Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. உங்களுக்கு இன்றைக்கி என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட 10 டைப் ஆஃப் சேமிப்பு தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நான் இப்படியெல்லாம் தான் இந்த 2024க்கு சேவிங்ஸ் பிளானாக போட்டு சேமிச்சிட்ருக்கேன். உங்களுக்கு ஷேர் பண்ணால் ஒரு சில ஐடியாஸ் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் ஷேர் பண்ணுறேன். என்னோட போன வாட்டியோட என்னுடைய 9 வகையான சேமிப்பு பற்றி போட்டிருப்பேன், அதையும் பார்த்துருப்பீங்க. இந்த வாட்டி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி என்னுடைய 10 வகையான சேமிப்பை உங்களுக்காக நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த மாதிரியும் நம்ம ஒரு சில ஐடியாஸ் கிடைச்சா இப்படியும் சேமிச்சுக்கலாம். நம்மளோட பணத்தை தங்கத்தில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணாமல் வேற எதுலையாச்சும் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் கூட விருப்பம் இருந்தால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்க வீட்டோட சேமிப்பு, தங்கத்தில் இந்த மாதிரி விஷயத்த மட்டும் ஒரு 10 சேமிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். என்னோட 10 சேவிங்ஸ் பிளானை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் நான் பண்ணுறது பார்த்தீங்கன்னா gold chit scheme போட்டிருக்கேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில தான் போட்டிருக்கேன். நான் போட்டிருக்கேன், டி நகர் பிரான்ச்சில் போட்டிருந்தேன். எவ்வளோ அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் வந்து மந்த்லி பே பண்ணுற மாதிரி ஸ்கீம் போட்டிருக்கேன். இது 11 மாதம் ஸ்கீமு, கிராமா ஆட் ஆகுற மாதிரி ஸ்கீம். இந்த ஸ்கீமை நான் எப்போ ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17வது நாள் டேட்டு 9வது மாதம் செப்டம்பர் மாதம் 2023 நான் ஸ்டார்ட் பண்ணது. இப்போ ஜூலை 2024 இந்த ஸ்கீம் எனக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நான் கட்டின அன்னைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 5490 ரூபாய். இப்போ பார்த்தீங்கன்னா 6700 ரூபாய்க்கு கிட்ட வந்துடுச்சு. அப்போ எனக்கு ஆட் ஆகும்போது 1.8 ஆட் ஆச்சு. இப்போ ஆட் ஆகும்போது 1.5 அந்த மாதிரி தான் எனக்கு கிராம் வந்து ஆட் ஆகுது. ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மட்டும் தான் போயிட்டு ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி ஒரு நோட்டும் போட்டுட்டு வந்தேன். 11 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டாக போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஐடியாவில் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்க்கு மட்டும்தான் போய் அங்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் போகலை, இன்னும் இப்போ தான் போக போகிறேன். 11 மந்த்ஸ் ஸ்கீமு கிராமாக ஆட் ஆகுது. பணம் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் போட்டிருக்கேன். 10,000 ரூபாய்க்கு நமக்கு எவ்வளோ கிராம் சேர்ந்துருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். கோல்டு சேவிங்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா gold coins. கோல்டு காயின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நான் எந்த ஒரு டார்கெட்டும் ஃபிக்ஸ் பண்ணல இந்த வருஷம். இந்த வருஷம் என்னோட டார்கெட் ஃபுல்லாகவே ஒரு 5 சவரன் நகை எடுக்கணும் அப்படின்னு இருந்ததால் நான் எந்த ஒரு டார்கெட்டும் ஃபிக்ஸ் பண்ணலை கோல்டு காயின்ஸுக்காக. இந்த வருஷம் வந்து நான் ரேண்டமாக எனக்கு கிடைக்கிற காயின்ஸை அப்படியே சேமிச்சுட்டு தான் இருக்கேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. நான் வந்து மந்த்லி வாங்கணும் அப்படின்ற மாதிரி இந்த வாட்டி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணலை. நான் வந்து மந்த்லியும் வாங்க விரும்ப மாட்டேன். மோஸ்ட்டாக கோல்டு காயின்ஸுக்கும் இப்போல்லாம் வேஸ்டேஜ் போடுறாங்க. 2% 4% வரையும் வேஸ்டேஜ் போடுறதால மோஸ்ட்டாக இந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்காம ஒரு கோல்டு காயின்ஸுக்குலாம் வேஸ்டேஜ் கொடுக்காம ஒரு என்னென்ன டைமில் வந்து நமக்கு கோல்டு காயின்ஸ் வேஸ்டேஜ் இல்லையோ, ஒரு akshaya tritiya இருந்தாலும், ஒரு தீபாவளி டைம், ஒரு பொங்கல் டைம், இல்லை வேற ஏதாச்சும் விசேஷ நாட்களுக்கு நோ வேஸ்டேஜ் இல்லாமல் போடுற டைமாக நீங்கள் எடுத்துக்கலாம் சேமிச்சு. அது வரையும் நீங்கள் தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேற எதுலையாச்சும் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த டிஜிகோல்டு சேவிங் ஸ்கீம்லலாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன கிராம் ரேட்டோ அதை அப்படியே ஆட் பண்ணிட்டு ஒரு 330 டேஸ் கழிச்சு நீங்கள் வேஸ்டேஜ் கொடுத்து எடுக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி காயின்ஸாக வாங்கி வச்சுக்கலாம். இந்த சரவணா எலைட்லேயும் அதே தான், இன்னைக்கு என்ன கிராம் ரேட்டோ அதே மாதிரி ஆட் ஆகுது இல்லையா, ஆட் ஆகிட்டாக்கப்புறம் ஒரு 6 மந்த் கழிச்சு நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் வந்து கோல்டு காயின்ஸுக்கு வேஸ்டேஜ் கொடுத்து தான் எடுக்கிற மாதிரி, ஒரு நகையாக இருந்தாலும் வேஸ்டேஜ் கொடுத்து தான் எடுக்க முடியும், ஒரு காயினாக இருந்தாலும் வேஸ்டேஜ் கொடுத்து தான் அந்த மாதிரி ஸ்கீம்ல எல்லாம் எடுக்க முடியுது. ஸோ அந்த மாதிரி ஸ்கீம்ஸ்க்கு நீங்கள் ஒரு காயின்ஸாக சேமிக்கணும் என்ன பசங்களோட ஃபியூச்சருக்காக அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கோல்டு காயின்ஸாக அதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு கோல்டு காயின்ஸாக நம்ம வாங்கிக்கலாம். பசங்களோட ஃபியூச்சருக்கு இன்னும் டைம் இருக்கு, ஒரு 10-15 வருஷம் டைம் இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா கோல்டு காயின்ஸாக சேமிச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நகையா வாங்கிக்கோங்க. உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு என்ன ஒரு அவசியம். ஒரு சில பேருக்கு வீடு அப்படின்றது ஒரு கனவா இருக்கும், ஒரு எமோஷனலா இருக்கும், அவங்க கூட கனெக்டா இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு தேவைப்படுதா அப்படின்னு பாருங்க. ஒரு பணமா சேமிச்சா அவ்வளோ லாபம் இல்லை, ஆனால் எனக்கு பணமும் தேவை நகையும் தேவை, ஒரு கோல்டு காயின்ஸை விற்றேன் அப்படின்னா அதில் கிடைக்கிற பணமும் எனக்கு தேவை அப்படின்னா உங்களோட ஃபேமிலியோட சுச்சுவேஷன்ஸ் பாருங்க. நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் தங்கத்தை சேமிச்சு உங்களுக்கு எதுக்கு யூஸ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. ஒரு சில பேர் வந்து நான் ஒரு 3 வருஷம் டைம் இருக்கு ஒரு நகை எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கூட இந்த மாதிரி காயின்ஸாக சேமிப்பாங்க. இந்த மாதிரி காயின்ஸாக எடுத்து வச்சு ஒரு 3 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு தேவையான ஒரு பெரிய நகை செஞ்சுக்கிறதுக்காக இந்த காயின்ஸ்லாம் கொடுத்து பெரிய நகை வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி தேவைகள் இருக்கிறவங்களும் நம்ம காயின்ஸாக எடுத்து வச்சு கூட செய்யலாம். மாதிரி நான் கோல்டு காயின் சேமிக்கிறேன், பட் பெரிய அளவில் நான் சேமிக்கலை. மூணாவதா recurring deposit போட்டிருக்கேன். நான் போன வருஷமே சொல்லியிருந்தேன் ஆர்டி போட்டுட்டு இருக்கேன். போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு 5 வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்துட்டு இருக்கேன். ஆர்டியை பற்றி மோஸ்ட்டாக 5 வருஷம் அப்படின்றது ரொம்ப பெனிஃபிட் இல்லைன்னு நினைப்பீங்க போஸ்ட் ஆஃபீஸை பொறுத்தவரையும். ஆனால் அதுவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், நமக்கு தேவை இருக்கும், பண தேவை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இடம் வாங்கியிருக்கீங்க, அது ஒரு 7 லட்ச ரூபாய் இருக்குது, உங்கள் கையில் வந்து ஒரு 5 லட்ச ரூபாய் இருக்குது, ஒரு 2 லட்ச ரூபாய் குறையுது அப்படின்னும் போது இதுலேருந்து கிடைக்குது அந்த 2,18,000 ரூபாய் அப்படின்னா அதை எடுத்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரே மாதிரி கோல்டில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டோம், பல விதமாக இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு இந்த அமௌண்ட் எடுத்துக்கலாம், யூஸ் பண்ணிக்கலான்றதுக்காக நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நானும் அப்படிதான் recurring depositல போட்டுட்டு இருக்கேன் போஸ்ட் ஆஃபீஸில். போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று போட்டிருந்தேன் ஆர்டியில் 1500 ரூபாய்க்கு 5 வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட்டா வருஷத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதே 5 வருஷத்துக்கு திருப்பியும் ஒரு ஆர்டி போட்டிருந்தேன் போன வருஷத்துலேருந்து 1500 ரூபாய்க்கு அப்படின்ட்டு. மொத்தம் 3000 ரூபாய் போஸ்ட் ஆஃபீஸில் கட்டிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு செலவு தேவை எமர்ஜென்சிக்கு அப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம் recurring depositல இருந்து. ஒரு 5 வருஷம் கழிச்சு இந்த அமௌண்ட் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் போஸ்ட் ஆஃபீஸில் 2 ஓப்பன் பண்ணி போட்டுட்டு இருக்கேன். 3 புக்கு வச்சுருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ருபீஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அடுத்த புக் பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா 1500 போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி 3 புக்கில் நான் வந்து பிரித்து போட்டுட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்சப்பெல்லாம் கட்டலாம் அப்படின்ற மாதிரி இதான் நான் ஆர்டியில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். திடீர்னு எனக்கு ஏதோ பண தேவை வருது, ஒரு லேண்ட் வாங்க போகிறேன் அப்படின்னா இந்த பணமும் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு எதுக்காச்சும் தேவைப்படும் அப்படின்றதுக்காக போட்டுட்டு இருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஏலச்சீட்டில் பெரிய அமௌண்ட்டு போடல, 50,000 ரூபாய் போட்டிருக்கேன். ஏன்னா போன வருஷம் 1 லட்ச ரூபாய் போட்டிருந்தேன், அவ்வளோ அமௌண்ட்லாம் கட்ட முடியல அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் 50,000 ரூபாய் போட்டிருக்கேன்.
அடுத்தது அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் மணி சேவிங்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன். தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே சீட்டு படுவோம் இல்லையா, நம்ம 1000 ரூபாய் கட்டினா ஒரு 12 மாதம் கழிச்சு 12,000 ரூபாய் ஆகும். அவங்க ஒரு 3000 ரூபாய் போட்டு 15,000 ரூபாய் கையில் தருவாங்க. அதுதான் தீபாவளி பொங்கல் சீட்டு. அந்த சீட்டு தான் நான் போட்டுட்டு இருக்கேன். பணமாக வேணும், தேவைப்படும் தீபாவளி டைம்ல பொங்கல் டைம்ல ஒரு பண தேவை இருக்கு அப்படின்னும் போது நான் இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் இதை போட்டுட்டு இருக்கேன். இந்த அமௌண்ட் கிடைச்சா அந்த டைம்ல நமக்கு எப்படி இருக்கும் நம்மளோட சுச்சுவேஷன்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாதுன்றதுக்காக இந்த பணம் ஓரளவுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி போட்டுட்டு இருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டே சேவிங்ஸ். எப்பவுமே சொல்லியிருக்கேன், வீட்டில் வந்து ஒரு 3 ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு குழந்தை இருக்கா அப்படின்னா 3 பேர் ஒரு பர்த்டேக்கும் வந்து வாங்க முடியல அப்படின்னா யாரோட ஒருத்தர் பர்த்டே இந்த 2024ல பாப்பாவோட பர்த்டேக்கு வாங்குறீங்களா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பர்த்டேக்கு வாங்க முடியலையா கவலைப்பட வேணாம். அடுத்த வருஷம் பாப்பா பர்த்டே விட்டு ஒய்ஃபோட பர்த்டேக்கு வாங்குறீங்களா வாங்கி வச்சுக்கோங்க ஒரு தங்கத்தை. அதுக்கு அடுத்த வருஷம் பாப்பாக்கும் ஒய்ஃபுக்கும் விட்டுட்டு அவங்க ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு வாங்க முடிஞ்சா ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு வாங்கிட்டு மற்ற 2 பேரோட பர்த்டேக்கு மோஸ்டா ட்ரெஸ் ஒன்று வாங்கி செலக்ட் அந்த டேவை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். எல்லா நாட்களும் நம்ம கிட்ட பணம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா நாட்களும் தங்கம் வாங்கிட்டே இருக்க முடியாது. இந்த மாதிரி 3 பேரோட பர்த்டே வருது அப்படின்னா யாரோட ஒருத்தர் பர்த்டேக்காச்சும் செலக்ட் பண்ணி அந்த வருஷம் நீங்கள் பிளான் பண்ணி ஒரு நகை எடுத்துக்கலாம், ஒரு காயின் எடுத்துக்கலாம், இல்லை வேற தேவையான பொருள் எடுக்கணும் அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். நீங்கள் மேரேஜ் டே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக வந்து வீட்டில் ஒருத்தர் மேரேஜ் டே வருது அப்படின்னா, ஏன்னா அம்மா அப்பா இருப்பாங்க, திருப்பியும் அவங்களோட பசங்க 2 பேருக்கு கல்யாணம் ஆகும். எல்லாரோட டைம்லயும் எடுக்க முடியாது, எல்லா டைம்லயும் நம்ம கையில பணம் இருக்கும்னு சொல்ல முடியாது. யாராச்சும் ஒருத்தர் ஒன்று அம்மா அப்பா மேரேஜ் டேக்கு எடுத்துக்கலாம், இல்லை உங்களோட மேரேஜ் டேக்கு நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செலக்ட் பண்ணி ஒருத்தரோட மேரேஜ் டே வெட்டிங் டேக்கு மட்டும் ஏதாச்சும் ஒரு நகையோ காயினோ வாங்கி வைக்கிற மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா டைம்லயும் நம்ம கிட்ட காசு இருக்காது. ஏதாச்சும் ஒன்று செலக்ட் பண்ணி நீங்க அந்த டைம்ல வந்து வாங்கிக்கிற மாதிரி பார்த்துக்கணும் தங்கத்தை. போன வாட்டி அதே மாதிரி தான் என்னோட பர்த்டேக்கு ஒரு காயின் வாங்க முடிஞ்சுது, என் பையனோட பர்த்டேக்கும் ஒரு இயரிங்ஸ் வாங்க முடிஞ்சுது. பட் வந்து இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எங்களோட எல்லார் பர்த்டேக்கும் வாங்க முடியல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக என்னோட பர்த்டேக்கும் அக்ஷய திருதிக்கு மட்டுமே நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம். ஹஸ்பண்ட் பர்த்டேக்கும் நாங்கள் வாங்கல. பையனோட பர்த்டேக்கும் மோஸ்ட்டாக இந்த வாட்டி கோல்டு வாங்க மாட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம் எங்களோட சீட்டு முடிஞ்சதால நகை எடுக்கிற பிளான்ல இருக்கிறதால இந்த மாதம் எந்த செலவும் நம்ம பண்ண வேணாம், அதுக்காக அடுத்த மாதம் வந்து சேமித்து ஒரு நகையை எடுத்துக்கலாம், அந்த நகைக்கு தேவைப்படும் அப்படின்றதுக்காக இந்த மாதமும் நாங்கள் வந்து மோஸ்ட்டாக வந்து கோல்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணுற ஐடியாவில் இல்லை. ஏழாவதாக ஒரு பண்ணுற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதிக்கு தங்கம் வருங்கிறது எல்லாரோட வீட்லேயும் ஒரு வழக்கமாக வச்சுருப்போம். நானும் தான் போன வருஷம் பார்த்தீங்கன்னா கோல்டு காயினாக வாங்கியிருந்தேன் அக்ஷய திருதிக்கு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தாலியில் கோக்குற உருக்கு வாங்கியிருந்தேன் ஒரு 3 கிராமில் அந்த மாதிரி. இந்த மாதிரி நம்ம அக்ஷய திருதிக்கு ஒவ்வொரு வருஷமும் பிளான் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட தங்கம் சேமிக்க நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த வருஷம் இதை பிளான் பண்ணி வாங்கணும், அடுத்த வருஷம் நெக்ஸ்ட் அதை பிளான் பண்ணி வாங்கலாம் அப்படின்றது நமக்குள்ளேயே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். 2023 இந்த நகையை நான் வாங்கினேன் அக்ஷய திருதி கணக்குன்ற ஒரு ஞாபகமும் ஒரு மகிழ்ச்சியும் நமக்குள்ளேயே இருக்கும். அடுத்த வருஷம் இதை விட நம்ம பெஸ்ட்டாக பிளான் பண்ணி வேற ஏதாச்சும் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி நமக்குள்ள தோணிட்டே இருக்கும்.
திருதிக்கு நம்மளால வாங்க முடியுமா அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக ஏதோ ஒரு பணம் என் கையில் கிடைக்கும் போது நான் வந்து ஏதோ ஒன்று வாங்கணும் அப்படின்னு நினச்சி வாங்கிட்டு இருக்கேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு அக்ஷய திருதிக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சேமிக்க ஆரம்பிக்கணும்னு நினைச்சா கூட ஆரம்பிங்க. இல்லைங்க என்னால் அவ்வளோ சீக்கிரத்துக்கெல்லாம் ஆரம்பிக்க முடியாது அப்படின்னா ஒரு 2 months 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி, 4 மந்த்ஸ் முன்னாடி, 6 மந்த்ஸ் முன்னாடி உங்கள் பிளானிங்கை வச்சுக்கிட்டீங்கன்னா கூட போதும். வர 2025க்கு நம்ம அக்ஷய திருதிக்கு ஏதோ ஒரு தங்கம் வாங்க நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த என்னோட சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் தான் ஓப்பன் பண்ண போகிறேன். அந்த அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா என் கையில் வர பணத்தை எல்லாமே அந்த அக்கௌண்ட்டில் தான் மோஸ்ட்டாக சேமித்து வைக்க போகிறேன். வீட்டில் இருந்தாலும் நம்ம எமர்ஜென்சிக்கு எடுத்துடுறோம் இல்லையா? எமர்ஜென்சிக்குன்னு ஒரு 5000 மந்த்லி எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அந்த பணம் நம்ம கையில் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா செலவு பண்ணிடுறோம். அதுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி ஒரு இதில் அக்கௌண்ட்டில் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கணும்னு தோணாது. சரி வச்சுக்கலாம், நமக்கு ஏதாவது தேவைப்படும் அப்போ எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா 1 இயர் சேவிங்ஸாக பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த ஜூலை மாதத்துலேருந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். போஸ்ட் ஆஃபீஸில் 1 இயர் சேவிங்ஸாக பண்ண போகிறேன். இந்த சேமிப்பு போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அக்கௌண்ட்டில் வச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஜிபே, கூகுள் பே, பேடிஎம் எல்லாமே வச்சிருக்கிறதால அந்த அக்கௌண்ட்லேருந்து நமக்கு தேவைப்படும் போதெல்லாம் ஏதோ ஒரு ஆப்பில் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் பண்ணிடுறோம். இல்லை யாருக்கும் அனுப்பணும் அப்படின்னா டக் டக்குன்னு கேட்டாங்கன்னா உடனே சென்ட் பண்ணிடுறோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வச்சோம் அப்படின்னா நம்ம எடுக்க முடியாது. நமக்கு அவங்க 2 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு தெரியும். நம்ம திடீர்னு போய் எடுக்க தேவையில்ல, நம்ம வீட்டில் இருக்கிற பணத்தை வச்சு செலவு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கலாம். அதுக்காக தான் இந்த போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை இந்த மாசத்துலேருந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்ததான் நம்ம பண்ணுறது எப்பவுமே உண்டியல் சேமிப்பு. இவரை வச்சு தான் நம்ம உண்டியல் சேமிப்பை பண்ணுறது. குபேரர் உண்டியலில் தான் நான் மோஸ்ட்டாக உண்டியல் சேமிப்பு பண்ணுவேன். இப்போ 2 சேவிங்ஸாக ஆரம்பிச்சிருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட உண்டியல் சேமிப்பு பண்ணிட்டு இருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸ் சேவிங்ஸ். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் டிஃபன் பாக்ஸ் சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஒரு வருஷமா என் கையில் கிடைக்கிற 500 ரூபாய் நோட்டெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் சேமிச்சுட்டு இருக்கேன் தெரியும். இன்னமும் கம்ப்ளீட் ஆகல. கம்ப்ளீட் ஆன உடனே சேமிச்சு எடுத்து காட்டுறேன் உங்ககிட்ட எவ்வளோ நான் வந்து சேமிச்சிருக்கேன் 500 ரூபாய் நோட்டு அப்படின்னு. ரெண்டு விஷயமா தான் நான் வந்து டிஃபன் பாக்ஸ் சேவிங்ஸும் உண்டியல் சேமிப்பும் பண்ணிட்டு இருக்கேன் இந்த வருஷம் பிளான் பண்ணி. ஏன்னா எனக்கு தெரியும் இந்த வருஷம் நான் வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு சீட்டு போட்டிருக்கேன், கோல்டு சீட்டு அப்படின்னா அந்த பணம் எனக்கு பத்தாது. நான் வந்து இன்னும் கொஞ்சம் தங்கம் எடுக்கணும் அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக ஒரு பணம் தேவைப்படுது இல்லையா? அதுக்காக தான் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்த வருஷம் நான் எப்படி பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல சேமிச்சு நம்ம வந்து அதை எடுத்துக்கலாம். நிறைய பேர் சொல்லலாம் ஆர்டியில் போட்டால் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குமே அப்படின்னு சொல்லலாம். பட் வந்து எல்லா மாசமும் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த குறிப்பிட்ட இப்போ 1000 ரூபாய்க்கு ஸ்டார்ட் பண்ணேன்னா 1000 ரூபாய் தான் 10 மாசமும் நான் கட்ட முடியும். அந்த ஒரு குறிப்பிட்ட தொகை எனக்கு கிடைக்குமா அப்படின்றது தெரியாது. இப்போ ஒரு 5000 ரூபாய் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஆர்டி அப்படின்னா அந்த 5000 ரூபாய் தான் நான் மாசம் மாசம் கட்டியே ஆகணும். பணத்துல வேரியேஷன்ஸ் வந்து காட்ட முடியாது. இந்த மாசம் நான் ஒரு 5000 ரூபாய் கட்டுறேன், அடுத்த மாசம் ஒரு 1000 ரூபாய் கட்டுறேன் அப்படின்னும் போது அந்த மாதிரி கட்ட முடியாது. அந்த மாதிரி கட்டணும் அப்படின்னா நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட் தான் ஓப்பன் பண்ணி கட்டணும். ஸோ இந்த மாதிரி நான் பிளான் வச்சிருக்கேன். உண்டியல் சேமிப்பு கொஞ்சம் பண்ணிட்டு நமக்கு தேவைப்படும் போது அதுலேருந்து எடுத்து ஒரு காயினாவோ வாங்கிக்கலாம். வீட்டில் ஒரு சில அமௌண்ட்டை சேமிச்சுக்கலாம். ஏன்னா வீட்டு தேவைகள் திடீர்னு ஒரு தேவை வரும். ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறதோ மெடிக்கல் எமர்ஜென்சியோ ஒரு மாத்திரை வாங்குறதோ வந்தால் அந்த டைமில் வந்து நான் அதுக்குன்னு போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு எடுக்க முடியாது. ஸோ வீட்லேயும் கொஞ்சம் பணம் வந்து எடுத்து மிச்சம் பண்ணி வச்சுட்டு போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு நம்ம நகை எடுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட கையில் ஒரு குறிப்பிட்ட தொகை இருந்தால் கண்டிப்பாக நம்ம நகை எடுக்கிறதுக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கிரெடிட் கார்டோ டெபிட் கார்டோ தேக்க வேண்டியது கிடையாது இல்லையா? ஸோ அதுக்காக இந்த சேவிங்ஸை நான் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்ததாக 10வதாக பார்த்தீங்கன்னா குழுக்கள் சீட்டு போட்டுட்ருக்கேன். அது திடீர்னு ஸ்டார்ட் பண்ணது தான். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். மாதம் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் போடுறது. மந்த்லி 500 நம்ம போட்டோம் அப்படின்னா 10 மந்த்ஸ் கழிச்சு நமக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை கிடைக்கும். உங்கள் பேர் வந்து சீக்கிரமாகவே வந்துடுச்சு குழுக்கள் சீட்டில் அப்படின்னா உங்கள் பேரை வந்து முன்னாடியே எடுத்து உங்களுக்கு அந்த 5000 ரூபாயிலேருந்து 200 ரூபாய் அவங்க கமிஷன் எடுத்துக்கிட்டு 4800 ரூபாய் உங்கள் கையில் கொடுப்பாங்க. பட் வந்து நம்ம பேர் வந்து லாஸ்ட்டில் வந்துச்சு அப்படின்னா லாஸ்ட்டில் தான் உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கும். என்னை பொறுத்தவரையும் நான் லாஸ்ட்டில் தான் கேட்டிருக்கேன் அவங்ககிட்ட. சீக்கிரமாக கேட்டாலும் எனக்கு செலவாயிடும். எனக்கு கரெக்டாக இந்த தீபாவளி சீட்டு, பொங்கல் சீட்டு, குலுக்கல் சீட்டு முடியும் போது அந்த பணம் வரணுன்றதுக்காக நான் கேட்டு வச்சுருந்தேன். அவங்க வந்து தெரிஞ்சவங்க என்கிட்ட போடுமா இந்த குலுக்கல் சீட்டு நடத்துகிறேன் அப்படின்னு கேட்டதுக்காக போட்டிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா பணம் வந்து ஒரு 5000 ரூபாய் கிடைக்கிற மாதிரி பார்த்துருக்கேன். ரூபாய் சீட்டு குலுக்கல் சீட்டு அப்படின்னா நம்ம கையில் 5000 ரூபாய் தான் கிடைக்கும். இதுவே 1000 ரூபாய் சீட்டு அப்படின்னும் போது 10,000 ரூபாய் கிடைக்கும். ஆனால் என்னோட பட்ஜெட்டுக்கு 500 ரூபாவே போதுமானதாக இருந்ததால் நான் 5000 ரூபாய் சீட்டில் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். இந்த 2024க்கு நான் தங்கமும் பணமும் இப்படி தான் சேமிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 2024 my 10 types of savings plan இது. பணம் மற்றும் தங்கம் சேமிப்பை நான் இப்படி தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு சில பேருக்கு மியூச்சுவல் ஃபண்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எனக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்டில் அவ்வளோ டீட்டெயில்ஸ் தெரியாது. நான் வந்து பேங்க் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு அவங்க மூலியமாக தான் போயிருந்தேன். உங்களுக்கு அதை பற்றி வேணும் அப்படின்னா இன்னும் நிறைய படித்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதன் மூலியமாக போகலாம். அதில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறதால நமக்கு லாபமும் அதிகமாக இருக்கும். நான் பேங்க் மூலியமாக போகிறதால கண்டிப்பாக அவங்க ஒரு சில கமிஷன்ஸ் எடுத்துக்கிட்டு தான் எனக்கு தருவாங்க. நான் பேங்க் மூலியமாக தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, கோல்டு வாங்குறது ஜுவல்ஸ் பில் எல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்களா சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஆதி காலத்துலேருந்து நான் வாங்கினேன். நான் எனக்கு எப்போ தெரிஞ்சதோ, நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் எப்போ தங்கம் வாங்க ஆரம்பிச்சேனோ அப்பத்துலேருந்து எல்லா கோல்டு பில்லும் வந்து பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன். சின்ன சின்னதாக ஒரு gold காயின் வாங்கினாலும் சரி, எல்லா ஒரு விஷயத்தையோட பில்லும் வந்து நான் பத்திரமா எடுத்து வச்சிருப்பேன். என்னோட கல்யாணத்துக்கு என் அப்பா அம்மா வாங்கி கொடுத்த பில்லும் சரி, அதுவும் நான் பத்திரமா எடுத்து வச்சிருப்பேன். எந்த ஷோரூமில் வாங்கணும், என்னென்ன ஆச்சு, எவ்வளோ ஆச்சு அப்போ ரேட்டுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம அதை போயிட்டு நாளைக்கு விற்றோம் அப்படின்னா கூட நமக்கு தெரியணும் நமக்கு எவ்வளோ தான் கிடைக்குது அப்படின்னும் போது நமக்கு இந்த இது இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதுக்காக எல்லாத்தோட பில்லும் நான் எடுத்து வச்சிருப்பேன். ஒரு சின்ன சின்ன பில்லோட கேரண்டி கார்டு கூட நான் எடுத்து வச்சிருப்பேன். அதெல்லாமே வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீட்டுக்கு வரும்போது நாங்கள் ஃபேன் வாங்கினோம். அந்த ஃபேனோட கேரண்டி கார்டு கூட இன்னும் நான் வச்சிருப்பேன். வந்து நாங்கள் இன்னும் 5 வருஷம் கூட ஆகலை. ஸோ அதுக்காக அந்த வாரண்டி வந்து முடிகிற வரையும், அந்த 5 இயர்ஸ் வந்து வாரண்டி முடிகிற வரையும் அந்த கார்டும் நான் வந்து எடுத்து பத்திரமா வச்சிருப்பேன். ஒரு ஃபைலில் தான் நான் மெயின்டைன் பண்ணுறேன். இப்போ உங்களுக்காக எடுத்து காமிச்சது தான். 10 types of savings plan தான் இப்போதைக்கு நான் வந்து 2024 பண்ணிட்டு இருக்கிறது. கம்ப்ளீட்டும் ஆக போது ஒரு சில பிளான் எல்லாமே. 23ஓட சேவிங்ஸ் பிளானும் நான் போட்டிருப்பேன் ஏற்கனவே, my savings plan அப்படின்ட்டு. இப்போ 2024ஓட சேவிங்ஸ் பிளானும் நான் கம்ப்ளீட் முடிய போகுது. ஆல்மோஸ்ட் நிறைய கம்ப்ளீட் ஆக போகுது. Post office 5 years investment இது மட்டும் தான் நமக்கு பேலன்ஸ் நிற்க போகுது. 2025 வந்ததுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் இயர் என்னென்ன சேவிங்ஸ் பிளான் வச்சிருக்கோம், என்னென்ன கம்ப்ளீட் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் நம்ம ஒரு வீடியோவாக அடுத்ததாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாச்சு ஒரு சின்ன விஷயம் கூட உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருந்தாலும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.